பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல பாண்டியன் வீட்டில் 3 இல்லை 4 ஜோடி இருக்குங்க. சரவணன் தங்கமயில், செந்தில் மீனா, கதிர் ராஜி, அவங்களோட மாமா பழனி சுகன்யா. இதுல எந்த ஜோடி உங்களுக்கு பிடிக்கும்னு கேட்டா நீங்க என்ன சொல்வீங்க? எல்லா ஜோடியுமே பிடிக்கும் தாங்க சொல்ல முடியும். அவ்வளோ நல்லா இருக்குங்க. எல்லாருமே நல்லா தான் நடிச்சிருப்பாங்க. இதுல நெகட்டிவ் கேரக்டர்ல நடிக்கிற குமரவேல கூட நிறைய பேருக்கு பிடிக்குங்க. இன்னைக்கு இந்த வீடியோல யாரை பத்தி பேச போறோம்னா, கதிருக்கு ஜோடியா நடிச்சிருக்கிற ராஜிய பத்தி தாங்க பேச போறோம். இதுல ராஜி என்ற ராஜேஸ்வரியா நடிச்சிருக்கிறவங்களோட உண்மையான பெயர் ஷாலினி. ஷாலினியோட கணவர் பெயர் பிரபு. இவங்களோட கல்யாணம் ஒரு காதல் கல்யாணம். சினிமாவில நிறைய பேரு பெண்களை பொறுத்த வரைக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் நடிக்க மாட்டாங்க, அதுக்குண்டான வாய்ப்புகள் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இதுக்கெல்லாம் எதிர்மாறா ராஜிக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் தாங்க நடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடைச்சிருக்கு. ஷாலினியோட அம்மா அப்பா ரொம்பவே கண்டிப்பானவங்களாம். நடிப்பு டான்ஸ்லாம் போறதுக்கு அவங்க வீட்டுல விட மாட்டாங்களாம். பொதுவாகவே நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த நிறைய வீட்டில் இப்போ கூட சினிமாவில் நடிக்கிறது டான்ஸ் பண்றதெல்லாம் நிறைய பேரண்ட்ஸுக்கு பிடிக்காதுங்க. ஷாலினியோட குடும்பத்திலையும் அப்படிதாங்க. அவங்களும் ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவங்க தான். ஷாலினி பிறந்து வளர்ந்தது எல்லாமே கோயம்புத்தூர் தாங்க. அவங்க அவங்களோட படிப்பை முடிச்சுட்டு ஐடி துறையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே டான்ஸ் பண்ணணும், சினிமாவில் நடிக்கணுங்கிறது பெரிய கனவா இருந்திருக்கு. அதனால அவங்க வேலைக்கு போனதுக்கு அப்புறமா என்ன பண்றாங்கன்னா, ஒரு டான்ஸ் கிளாஸ்ல போயிட்டு சேர்ந்துக்கிறாங்க. அந்த டான்ஸ் கிளாஸ்ல டான்ஸ் மாஸ்டரா இருந்தவர் தான் பிரபு. அதாவது இப்போ ஷாலினியோட கணவரா இருக்கிறவர். அவருமே ரொம்ப ஷை டைப் தானாங்க. ஷாலினி பிரபுவை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டதும் அவங்கள விரும்பினதும் அவங்க அவர்கிட்ட சொல்லாம பிரபுவோட அம்மா கிட்ட தான் முதல்ல சொன்னாங்களாம் இந்த விஷயத்த. அதுக்கப்புறம் அவங்க அம்மா சம்மதிச்சதுக்கு அப்புறமா தான் ஷாலினியோட வீட்லயும் சம்மதத்தை வாங்கிட்டு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்ததாங்க. ஷாலினியும் ரொம்பவே ஷை டைப் தானாங்க. அவங்க ரொம்பவே தயக்கமானவங்கன்னு அவங்க கணவரும் ஷாலினியுமே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. ஷாலினியோட திறமையை வெளிக்கொண்டு வந்தது அவங்களோட கணவர் பிரபு தாங்க. அவர் தான் நிறைய முயற்சி பண்ணி அவங்களுக்கு இருக்கிற தயக்கத்தை எல்லாம் போக்கி அவங்கள வெளிக்கொண்டு வந்தது. ஷாலினிய முதன் முதல்ல கதாநாயகி அப்படிங்கிற நிகழ்ச்சியில ஆடிஷனுக்காக கூட்டிட்டு வந்தாங்களாம். அதுல நிறைய பேர் கலந்துருக்காங்க. அதுல நடுவர்களா பங்கேற்றது நடிகை ராதிகாவும் இயக்குனர் KS Ravikumar அவர்களும் தான். இவ்வளவு பெரிய ஆளுங்க சினிமா துறையில இருந்து நடுவர்களா வந்திருக்கிறதுனால ஷாலினிக்கு எப்படியும் நம்மள தேர்வு செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற எண்ணம் தான் இருந்துச்சாம். ஆனாலும் நம்ம நிறைய இதுல இருந்து கத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் அவங்க அந்த ஆடிஷன்ல கலந்துக்கிட்டாங்களாம். அவங்களோட கணவர் பிரபுவும் அவங்களோட மாமியாரும் தான் அவங்களுக்கு ரொம்பவே உறுதுணையா இருந்திருக்காங்க. கதாநாயகி நிகழ்ச்சியில ஷாலினி பருத்தி வீரன் படத்துல பிரியாமணி வருவாங்கல்ல, அந்த கெட்டப்லையும் சின்னத்தம்பி படத்துல குஷ்புவோட கெட்டப்லையும் வந்து ரசிகர்களை அசத்திருக்காங்க.
வந்திருந்தவங்கள மொத்தமாகவே 8 பேர் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 8 பேர்லையும் ரெண்டாவதாக செலக்ட் ஆனவங்க தாங்க நம்ம ஷாலினி. பாண்டியன் ஸ்டோர் சீரியலை பொறுத்த வரைக்கும் 4 ஜோடி இருந்தாலுமே கதிர் ராஜி ஜோடிக்குன்னு தனி ரசிகர் பட்டாளமே இருக்குங்க. ஏன்னா அவங்களோட ஜோடி அவ்வளோ அழகாக இருக்கும், ரியல் பேர் மாதிரியே இருக்குங்க. ராஜி நிஜமாவே ரொம்ப அழகாக இருப்பாங்க, ரொம்ப லட்சணமாக இருப்பாங்க. அவங்கள பார்க்குறதுக்கே நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக தான் அவங்கள பார்க்க முடியும், அந்த அளவுக்கு அழகாக இருப்பாங்க. கதிரும் இவங்களுக்கு ரொம்பவே பொருத்தமானவராக இருப்பார். அதனால இவங்களுடைய பேர் தான் எல்லாருக்குமே நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் கல்யாணத்துக்கு முன்னாடி 2 பேருக்குமே பிடிக்காது. கல்யாணத்துக்கு அப்புறமா தான் ராஜி கதிர் 2 பேருமே ஒருத்தரை ஒருத்தர் விரும்ப ஆரம்பிப்பாங்க. அது பார்க்குறதுக்கு இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் இந்த சீரியலில் சில சின்ன சின்ன வசனங்கள்லாம் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நார்மலாக ரியல் ஜோடி எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரியான சீன்ஸ் எல்லாம் நடிச்சிருப்பாங்க. அது பார்க்குறதுக்கு ரியல் பேர் மாதிரியே ரொம்ப அழகாக இருக்குங்க. துபாய், மலேசியா போன்ற நாடுகளில் ஸ்டுடியோ ஒன் அப்படிங்கிற நிறுவனம் செயல்படுதுங்க. இந்த நிறுவனம் ஒவ்வொரு வருடமும் சின்ன திரையில மக்களுக்கு பிடித்த நடிகை, மக்களுக்கு பிடித்த நடிகர் அப்படின்னு செலக்ட் பண்ணி அவங்களுக்கு அவார்டெல்லாம் கொடுத்துட்டு வர்றாங்க. அந்த வகையில இந்த வருடம் மக்களுக்கு பிடித்த நடிகையா தேர்வு செய்யப்பட்டவங்க தான் நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸ் ராஜிங்க. ராஜிக்கு, அதாவது ஷாலினிக்கு அந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. ஆரம்பத்துல நிறைய இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போட்டு அதன் மூலமா தான் இவங்க திறமையை வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல தாங்க இவங்க ரொம்பவே பிரபலமானாங்க. இந்த சீரியல்ல சரவணன் தங்கமயில் கல்யாணத்தப்போ இவங்க டான்ஸ் பண்ணுவாங்க. ராஜிக்கு அந்த டான்ஸை கத்து கொடுத்ததே அவங்களோட ரியல் ஹஸ்பண்ட் பிரபு தாங்க. இப்படி மக்களுக்கு பிடிச்ச நடிகையா மட்டும் இல்லாம டான்சராகவும் வலம் வர்ற நம்ம நடிகை ஷாலினிய, பாண்டியன் ஸ்டோர்ஸ் ராஜிய இன்னும் நிறைய அவார்டெல்லாம் வாங்கி மேன்மேலும் வளரணும்னு எல்லாருமே வாழ்த்துவோம்.